வணக்கம், நான் உங்கள் RR Capital Satish. 4/12/2024 இன்றைக்கும் இந்திய பங்கு சந்தைகள் பாசிட்டிவாக தான் முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸ் 110 புள்ளிகளும் நிப்டி 10 புள்ளிகளும் பாசிட்டிவாக முடிவடைஞ்சிருக்கு. ரிசர்வ் பேங்க் ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்காங்க. பேங்க்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட் நாம் மெயின்டைன் பண்ணுறோம்ல, 2 வருஷம் நாம பயன்படுத்தாமல் இருந்தோம்னா அந்த அக்கௌண்ட்டை முடக்கிறதுக்கான ஒரு அறிவுறுத்தலை கொடுத்துருக்காங்க. நிறைய பேங்குகளில் இருக்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட்டை விடவும் உரிமை கோரப்படாமல் இருக்கக்கூடிய பணத்தோட அளவு அதிகமாக இருக்குது. அதை குறைக்கிறதுக்கும் இந்த மாதிரி இன்ஆக்டிவாக இருக்குது இல்லையா, இந்த அக்கௌண்ட்கள் மூலமாக தான் அதிகமான ஆன்லைன் ஃப்ராட் நடக்கிறதாகவும் அவங்க கண்டுபிடிச்சி அதனால கம்பல்சரி 2 வருஷம் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும், அல்லது KYC பண்ணி அவங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து அப்டேட் பண்ணி அவங்க லைவுக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு அறிவுறுத்தலை கொடுத்துருக்காங்க. அப்படி செய்யும்போது அக்கௌண்ட்டும் லைவ்ல இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அக்கௌண்ட்டில் அவங்க டெபாசிட்ஸ் ஏதாவது வச்சிருந்தா அவங்களுக்கோ அல்லது அவங்களுடைய வாரிசுகளுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட அக்கௌண்ட் மூலமாக நடக்கக்கூடிய ஆன்லைன் ஃப்ராடையும் அது மூலமாக மக்கள் வந்து ஏமாந்து போகிறதையும் தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்கிட்ட கேட்டால் பல அக்கௌண்ட் நம்ம வச்சிருக்கிறது தான் இதுக்கு முக்கியமான பிரச்சனை. எவ்வளவு அக்கௌண்ட் நமக்கு தேவை, ஒன்றா ரெண்டாங்கிறத நம்ம தான் முடிவு செஞ்சு அதை கரெக்டாக பராமரிக்கணுங்கிறது என்னோட அறிவுறுத்தல். நாளைக்கு ஒரு தகவலை பார்க்கலாம். அது வரைக்கும் பபாய்.